அந்த அரசனுக்கு கோடிக்கணக்கான சொத்து, சந்தோஷம் இல்ல. அவன் இறைவன் கிட்ட கேட்டான், சந்தோஷம் எங்க இருக்கு? இறைவன் சொன்னார், இங்க இருந்து கிளம்பி போ திருப்பூருக்கு. திருப்பூருக்கு பக்கத்துல ஒரு 10 மைலுக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்குள்ள போ, ஒத்தையடி பாதையில. அங்க ஒத்த ஒரு கிழிஞ்ச கோவணத்தை கட்டிக்கிட்டு ஏத்த அரைச்சுக்கிட்டு இருப்பான், பாட்டு பாடிக்கிட்டு. அவங்கிட்ட போய் கேட்டா சந்தோஷம்னா என்னன்னு சொல்லுவான். ராஜா போனான், ஒத்தையடி பாதை. அங்க போனா ஒருத்தன் ஏத்த அரைக்கிறான். ஏற்றம் இறைக்கிற போது அவன் கட்டி இருக்கிறது கோவணம். அந்த கோவணமும் பின்பக்கம் கிழிஞ்சு கிடக்கு. ஒரு அழுக்கு கோவணம். ஆனந்தமா பாட்டு பாடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஏற்றம் இறைக்கிறான். இந்த மகாராஜா போய் கேட்டார், ஏப்பா இவ்வளவு சந்தோஷமா இருக்கியே? ஆமா, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன், எனக்கு சுமையே இல்லை. நான் இவ்வளவு பெரிய ராஜ்யத்துக்கு அதிகாரி, இவ்வளவு சொத்து சுகத்தோட இருக்கிறேன், இத்தனை ஆள்படையோட இருக்கிறேன், எனக்கு நிம்மதியே இல்லை. நீ இப்படி ஒரு கிழிஞ்ச கோவணத்தை கட்டிக்கொண்டு சந்தோஷமா இருக்கே, இதுக்கு எப்படிரா அர்த்தம்னா? வாங்க காட்டுறேன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். குடிச வீடு 10 இடத்துல பொத்தல். அந்த குடிச வாசல்ல வயசான ஒரு கிழவியும் கிழவனும் கேழ்வரகு கூழ் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் சொன்னான், இதான் எங்க அப்பா அம்மா, அவங்க சாப்பிடுறாங்க பாருங்க, அது நான் வாங்கின கடனுக்கு 1 ரூபாய். எனக்கு 4 ரூபாய் தான் சம்பளம். அந்த 4 ரூபாயில 1 ரூபாய் கடனுக்கு, பெத்த கடன். என்ன அவ சுமந்திருக்கா, என்ன வளர்த்திருக்கா, அதெல்லாம் சுமையை.